Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
தென்காசியில் இடிமின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தென்காசி மாவட்டத்தில் காலை முதல் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்ட நிலையில் திடீரென மழை பெய்தது. தென்காசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடிமின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தென்காசி பஜார் பகுதிகளில் அமைந்துள்ள குறுகிய தெருக்களில் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து ஓடியதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
நிறைய நியூ இனோவேஷன்ஸை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஆக மொத்தம் நான் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னா, எந்த இடத்துல அறிவும் அனுபவமும் கலந்துருக்கோ அந்த இடத்துல சூப்பரான ஒரு அவுட்புட் இருக்கும். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கேட்டுட்டு இருக்குது சூரியன் எஃப்எம் 93.5. இது சென்னை நம்பர் 1 எஃப்எம்.
ஐயோ, லேட்டாக வேற ஆயிட்டேன். ஓனர் வேற சத்தம் போடுவார். சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
என்ன இப்படி லேட்டாகி வரான்? பஸ்ஸு கிட்ட போய் இவனை வச்சு நம்ம என்ன வேலை பார்க்க?
அண்ணே.
ஓ, இவன் வேற. சொல்றா.
அண்ணே, பஸ்ஸு வர லேட் ஆயிட்டுனே. நான் என்ன பண்ணேன்?
ம், என்னமோ இதே வேலை வச்சுக்கிட்டேன். வேலையை பாரு, போ போ போ.
சரிண்ணே. நல்ல வேலை இன்னைக்கு ரொம்ப திட்டுவாங்களாப்பா.
தம்பி. அந்த டேப் எடு.
என்னண்ணே? வந்தோடனே அந்த சரி.
நடைய பாரு, நாம மாதிரி நடந்து போகிறோம்.
அண்ணே, என்னங்கண்ணே டேப்?
சரி தம்பி, ஹோல்ஸ் போட வேண்டி இருக்கு, பைப் வெட்ட வேண்டி இருக்கு. பைப் எடுத்தியா?
சரிண்ணே.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோடது
அண்ணே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அடுத்து
எடுத்து வச்சிட்டியா? அதை கண்டிப்பாக சுற்று, நீட்டாக ஒழுங்கா சுற்றுடே, சரியா?
சரிண்ணே. சரிண்ணே சரி.
சும்மா அங்கங்கே போட்டு போகாத, வேலையை வேலை மாதிரி பாரு, சரியா? நீ சீக்கிரம் வா, எடுத்து வை. பெட்டி தூக்கி போடு, என்ன
இவருக்கு நம்மளை குறை சொல்லாமே இருக்க முடியாதப்பா. சரி
எடுத்து வை, எடுத்து எடுத்து வை. நேரம் ஆகிட்டு கிடக்கு. என்னத்தை போட்டு ஒன்று நான் சொல்ல.
இதை வச்சுட்டு தானே இருக்கேன்.
சரி, கணக்கை பார்ப்போம். 250 30 ஸ்கொயர் ஃபீட்டு. சரி, நாளைக்கு பார்த்துட்டு அந்த கணக்கை. அடுத்து 2 கேட் டெலிவரி பண்ணோம். சரி, நாளைக்கு பார்த்துக்கிடுவோம்.
இந்த மணி 9:30 ஆச்சா? சரி கிளம்புவோம் வீட்டுக்கு.
12 ஒரு 13 8 பெருக்கல்
அண்ணே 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 சரி
அமௌண்ட்டு இருறா. என்னடா
அண்ணே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சம்பளம் கிடைக்குமா?
வேலையை முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டோம்ண்ணே.
சரி
அண்ணே செலவுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுது, கிடைக்குமாண்ணே?
சரி, வாங்கிட்டு போ சம்பளத்தை. அவனுக்கு வேறு சம்பளம் கொடுக்கணும், பெரியவருக்கு வேறு சம்பளம் கொடுக்கணும்.
ம்
சரி ரைட்டு, 200 210. சரி, நீ பேட்டா அமௌண்ட்டு சம்பளம் சேர்த்து வந்துருக்கேன், சரியா?
சரிண்ணே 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 சரி.
பார்த்து போயிட்டு வா, நாளைக்கு வச்சுக்கிறோம், பார்ப்போம். ஹலோ, சொல்லுங்கப்பா. சப்பாத்தியா? சரி, வாங்கிட்டு வராங்க.
வா, ஒரு வழியாக கிளம்பியாச்சு. டே அருணே எங்கே இருக்க? வாடா. என்ன இருக்கீங்களா?
ஆ என்னப்பா தம்பி?
அண்ணே ரெண்டு மரம் வேணும், இருக்கா?
என்ன மரம்பா?
வேப்ப மரம் வேணும்ண்ணே, இருக்கானே?
ஆ இருக்குப்பா, இந்த வாரேன். இந்த இது வேற ஒன்று காலுக்குள்ள விழுந்துட்டு கிடக்கு.
நல்ல கண்ணா எடுத்துட்டாங்க.
ஆ வாரேன்ப்பா, நைட் நேரத்தில் வந்துருதாங்க. தம்பி இந்த மாதிரி தான்ப்பா இருக்கு, நைட்டு தேட முடியல. நான் வச்சுக்கப்பா. தம்பி ஒரு 20 ரூபா தா.
அண்ணே என்கிட்ட இல்லையே. ஒன்றரை கடா
என்கிட்ட இல்லையா?
அப்போ எதுக்குடா நைட்டு வரீங்க?
யாருண்ணே எப்படியா வாட்டா அடிச்சு பிடிச்சி மரத்தை நாளைக்கு தரணும் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கு இடத்த தான் பார்க்கணும் வைக்க.
இங்கே வச்சிருவோம்ல, இங்கே இடம் சும்மா தானே இருக்கு.
இடத்துக்கார எதுவும் சொல்லிடக்கூடாத.
சொன்னால் பார்த்துக்கலாம்ல.
யார் அந்த ரெண்டு பேர் திருட்டு மொழி முழிக்கான்? என்ன பண்ணானு கிட்ட போய் பார்ப்போம். என்ன பண்ணுவானா இருக்கும்? குழி தோண்டத மாதிரி முழிக்கானு. ஏழு ஏழு என்ன செய்தியா? ஏலா நீ என்ன பண்ணுதியா?
ஏண்ணே இந்த மரம் வைக்கணும்னு வந்தோம், வச்சுக்கலாமா?
மரமா இங்கேயா? என் கடமையே வைக்க போறியா?
ஆமாண்ணே, மரத்தை வச்சா நிழல் தரும்ண்ணே.
எனக்கு நிழல்லாம் வேண்டாம், எனக்கு என் கடை பார்வை தான் முக்கியம். இந்த ரோட்டை நம்பி தான் நான் கடை வச்சுருக்கேன்.
ம்
நீ என் கடை முன்னாடி கொண்டு வந்து மரத்தை வச்சுனா, நான் லட்ச லட்சமாக போட்டு கடை கட்டி வச்சுருக்கேன். நீ மரத்தை கொண்டு வந்து வச்சனா
ஏன்னா ஒரே ஒரு மரம் தானே வைக்க போகிறோம், உங்களுக்கு காலத்துக்கு யூஸ் ஆகுது. யானை இப்படி பண்ணுதியே?
அதெல்லாம் எனக்கு தேவையில்லப்பா, அங்கே தள்ளி வைங்க போங்க.
என்னண்ணே?
நீ எங்கேனாலும் போய் வை, எனக்கு தேவையில்லை. எனக்கு என் கடை தான் முக்கியம்.
சரிண்ணே
நீ எங்கேனாலும் போய் வை, அங்கே போய் வை போ.
சரிண்ணே.
சரி.
வந்துட்டானுவ வேலை இல்லாமல். அவன் கடையை பார்ப்பானா, அங்கே வேலை ஏகப்பட்ட வேலை கிடக்கு. வந்துட்டானுவ மரத்தை வைக்குவான் அதை வைக்குவான்னு. அங்கே வேலை ஏகப்பட்ட வேலை கிடக்கு. மரத்தை வச்சா என்னப்பா கிடைக்க போகுது? ஒன்றும் இல்லை. சரி,
மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் முளைக்குமா?
என்னாச்சுன்னு தெரியலையே, வண்டி பெட்ரோல் இல்லையா அப்படின்னு தெரியலையே. ஐயோ பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, என்னன்னு பார்ப்போம். வண்டியை ஓரமாக விடுவோம். என்னாச்சு? ஆமாம் பெட்ரோல் இல்லையே, என்ன செய்ய? சை, இப்போ யாருக்கு ஃபோன் அடிக்க? ஃபோன் எடுத்து அடிப்போம். யாருக்காவது யாருக்கு அடிக்க? சரி நம்ம வெங்கட்டுக்கு அடிப்போம். வெங்கட் என்னாச்சு? ஃபோனை வேறு எடுக்க மாட்டேங்கானே. ஃபோன் இல்லை, ஃபோன் எடுல, ஃபோன் எடுல. சை, ஒருத்தனும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கானே. ஆத்திரத்துக்கு ஃபோன் அடித்தா ஒரு பையிலும் எடுக்க மாட்டேங்குது ஃபோனை. பெட்ரோல் பல்க் வேறு அரை கிலோமீட்டர் இருக்கே, எப்படின்னு நான் தள்ள தள்ளிட்டு போவோம். என்னடா இது வெயில் ரொம்ப அடிக்கு. சரி இங்கே ஒரு நிழல் இருக்கு, நின்றுட்டு போவோம். சப்பா சப்பா சப்பா, என்ன வெயில் என்ன வெயில், கொளுத்துதே வெயில். சை, மண்டார காயுது. சை, வெயிலுக்கு வெளியில் போக முடியுதா? ஃபோன் அடிப்போம் எவனுக்காது. இப்போமா எடுக்கானா பார்ப்போம். நல்ல வேலை ஒரு நல்ல நிழல்ல நிற்கும். இல்லையா ஃபோனை போட்டு உடச்சிடலாமான் இருக்கு. ஸோ இன்னொரு வாட்டி ஃபோன் அடித்து பார்ப்போம், எவனா எடுக்கலாம் பார்ப்போம். ஒருத்தனும் எடுக்கலை. என் கடமையே வைக்கப்படியா?
ஆமாண்ணே, மரத்தை வச்சா நிழல் தரும்ண்ணே.
எனக்கு நிழல்லாம் வேண்டாம், எனக்கு என் கடை பார்வை தான் முக்கியம்.